Hi friends, welcome to Kattavandi channel. நிறைய வியூவர்ஸ் வந்து டேங்க் வந்து செகண்ட்ஸில் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதனால் இந்த டேங்க்கு வீடியோ போடுறோம் பாருங்கள். டேங்க்கை நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டை இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். நான் செக் பண்ணிட்டேன், ஓட்டை எதுவும் இல்லை. டேங்க்கை வந்து பாருங்கள், டேங்க் வந்து லாரி சேஸில் செஞ்சுருக்கிறாங்க. லாரி சேஸ் அப்படிங்கிறதுனால நல்லா ஹெவியாக இருக்கும். கட்டு எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். கட்டெல்லாம் எப்போவுமே சேஸ் எல்லாம் கிராக் இருக்கா, வெல்டு இருக்கா, கட்டு இருக்கான்றதெல்லாம் நீங்கள் செக் பண்ணிக்காங்க. சேஸ் வந்து நல்லா தெளிவாக தான் இருக்குது, நான் பார்த்துட்டேன். இது வந்து 6000 லிட்ரு கலாய் ஷீட்டு. டேங்க்கு இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்க் வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா செகண்ட்ஸில் டேங்க்கு கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்குது. இப்போ மழை வந்ததுக்கப்புறம் டேங்க்கே யாரும் அதிகமாக சேல் பண்ணல. ஆனால் இது இருந்தாலும் நம்ம வியூவர்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறதுனால டேங்கர் நம்ம எடுத்து போடுறோம். டேங்கர் நேரில் வந்து பாருங்கள், டயர்லாம் முன்ன பின்ன தான் இருக்குது, ஆனால் ஒரிஜினல் டயர் மாதிரி தான் இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். அரிப்பு இருந்தால் பெருசாக இல்லை, பெயிண்டிங்கெல்லாம் நல்லா தான் இருக்குது பாருங்கள். 6000 லிட்ரு கலாய் ஷீட்டு. டேங்க்கு வந்து ஓட்டையோ எதுவுமே இல்லை, தெளிவாக தான் இருக்குது. நீங்கள் தண்ணி வந்து பிடிச்சி செக் பண்ணி பார்த்துட்டே கூட எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி உங்ககிட்ட இருக்கிறதுனால தண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே கூட எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த டேங்கோட ரேட் வந்து 75,000 ரூபாய் கேட்குறாங்க. இது நேரில் வந்து ஒரு 1000 2000 முன்ன பின்ன அனுசரிச்சு பண்ணலாம். ஏன்னா 80,000 பாருங்கள், டேங்க்கு நல்லா தான் இருக்குது. டயர் கூட பாருங்கள், நல்லா ஒரிஜினல் டயர் தான், பழைய டயர் தான். லாரி சேஸ் அப்படிங்கிறதுனால நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ரேட்டும் வந்து நல்லா இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது வாட்டர் டேங்க்கு, டிப்பரு, கலப்பை, ரொட்டேட்டர் எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடி நீங்கள் சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா விளம்பரம் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுப்போம். டேங்கோட இன்சைடு பார்த்துக்கலாம். இன்சைடெல்லாம் பாருங்கள், எந்த துருவும் பிடிக்கல, நல்லா தெளிவாக இருக்குது. ஏன்னா கலாய் டேங்க்கு, அதனால் குடிநீருக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். எந்த துருவும் பிடிக்கல, நல்லா தெளிவாக இருக்குது பாருங்கள். நீங்களும் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். டேங்க் வந்து 6000 லிட்ரு கலாய் ஷீட்டு. டேங்க் வந்து லாரி சேஸு, கட்டு எல்லாமே நல்லா இருக்குது. லாரி சேஸ் அப்படிங்கிறதுனால வெயிட்டுக்கு நல்லா பிரச்சனை இல்லை. பாருங்கள், சேஸ் எல்லாம் எந்த கட்டு பெண்டு எதுவுமே இல்லை. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டேங்கர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிகிட்டே வாங்க. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் டேங்க் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். 6000 லிட்டரு கலாய் ஷீட்டு.